நான் நான் நான்
செய்தார் நீராட்டியே உவகி மேற்பிடிக்கும் மக்களுக்கும் பாராட்டியே உலகு பார் பார் பார். செய்தார் ஒன்றிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் நாளிலே. செய்தார் வள்ளி என்று பெயரும் வைத்து வையகத்தார் கொண்டாட கொண்டாடி தான் இருக்கும் நாளிலே. செய்தார் ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து நாளிருக்கும் நாளிலே. செய்தார் பேர் பெரிய வள்ளியற்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாள். செய்தார் பேர் பெரிய வள்ளியற்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாள். செய்தார் கார்குழலாள் வள்ளியரும் தாய் தந்தையருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளிலே. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம். அதே போல ஒரு நிமிஷம். மிருதுளா, மிருதுளாவுக்கு லால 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 லாலா. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பேரு நிலவு தாளில் எழுத வேண்டும்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம் நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மிருதுளாவுக்கும் விஷ்ணுமோ மச்சான் அவர்களுக்கு.
உமாக்கா அவர்களுக்கு இப்பொழுது அன்பில் பிரியாளம்மன் கலைக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
அங்க பாருங்க, பரவாயில்ல.
நிர்வாகி நிர்வாகி வாங்க.
வாழ்த்துக்கள் பாய். காராளவம்ச கலைச்சங்கத்துடைய பொன்மலை வேலாசாமி கலைக்குழு நிர்வாகி விஷ்ணுமோக மச்சான் அவர்களுக்கு கலைக்குழு சேர்ந்த பிரியா உண்மையிலேயே ரொம்ப அர்ப்பணிப்பாக இருந்து கவிதாக்காவுடைய மகள். தள்ளி தள்ளி அங்க பாருங்க. காராளம் கலைச்சங்கத்துடைய பாடல் புத்தகத்தை அன்பில் பிரியா கலைக்குழு பெற்றுக்கொள்ளுமாறு கொடுக்கிறோம். எல்லாரும் உணவருந்த போலாங்க. அந்த மண்டபத்துல சீருடை அணிந்த அனைவரும் உணவருந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீருடை அணிந்திருக்கிற அனைவரும் மண்டபத்தில் எல்லாருக்குமே பொதுமக்கள் உள்பட எல்லாத்துக்குமே அங்க அன்னதானம் இருக்குது. நீங்க எல்லாருமே போலாம். மாமா மாமா அங்க பாருங்க.
காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்கேற்ற பெருவிழாவுக்கு உண்மையாலுமே கடுமையான முயற்சி எடுத்து நாங்க இந்த களம் எப்படி இருந்துச்சுன்னு இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவ்வளவு சிறப்பா கவிதாக்கா வந்து நம்ம ஒரு இந்த இடத்த பார்த்து சொன்னதையுமே என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னோம். அவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த களத்துக்கு பண்ணாங்க. அதே மாதிரி ஒளி ஒளி அமைப்பு சரண் ரொம்ப அருமையா பண்ணாங்க. அவங்களுக்கும் நம்ம காராள வம்ச கலைச்சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்குவோம். ஒரு எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் மழை பெய்யும் சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் சாயங்காலம் எவ்வளவு நல்ல மழைன்னு எல்லாருமே பயந்தாங்க. ஏனுங்க அந்த மழையில இந்த நிகழ்வு நடக்குமா, எப்படி பண்ணலான்ட்டு. கண்டிப்பாக இந்த மழையில நம் நமக்கு வந்து இந்த பொன் தூவலா தான் அது இருக்கும் இல்லையா, இந்த நிகழ்வு வந்து மிக சிறப்பா நடக்கும்னு சொன்னோம். அதே மாதிரியே நம்ம அவ்வளவு தூரம் காலையில வெயில் இருந்துச்சு. அந்த வெயில தணிச்சு நமக்கும் குளிர்ச்சி கொடுத்து அனைவரோட கண்களுக்கும் இந்த அன்பில் பிரியாள் கலைக்குழுவோட சார்பாக அனைவருக்கும் வந்து கண்ணுக்கு வந்து விருந்தளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அதே மாதிரி இந்த அரங்கேற்ற பெருவிழாவுக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நகரமன்றத்திலையும்.